அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 683வது குறள் பார்க்குறோம். இந்த குறள் நூலாருள் நூல் வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினை உரைப்பான் பண்பு. அதாவது தூது அப்படின்றத ஒரு நாட்டிலிருந்து அந்த அரசன் என்ன சொல்றாரோ அந்த கருத்துக்களை அடுத்த நாட்டு அரசர்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்ப அந்த மாதிரி கருத்துக்களை கொண்டு செல்லக்கூடிய அந்த தூதுவருக்கு எப்படி இருக்கணுமோ, அந்த தூதுவன் அந்த நாட்டுக்கு போறாரு. அந்த நாட்டுல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எவ்வளவு பெரிய அறிவாளிகளாக இருப்பார்கள், எவ்வளவு நூல்களை கற்றறிந்த அறிஞர்களாக இருப்பார்கள். அப்ப அவர்களை விட நல்ல நூல்களை கற்றறிந்த அறிஞர்களை கொண்ட அந்த சபையை விட அதிகமா கற்றவராக இந்த தூதுவர் இருக்கணுமா. அதிகமான நூல்களை ஆராய்ந்து தெளிந்தவராக இந்த தூது கொண்டு செல்லக்கூடிய அந்த தூதுவர் இருக்கணுமா. அப்ப அதுதான் இந்த தூதுவருக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இலக்கணமாக அமையக்கூடியது அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. நூலாருள் நூல் வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினை உரைப்பான் பண்பு அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.